எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த இடத்துலயுமே நம்ம ரொம்ப என்னடா இது அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்காம அடுத்து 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 அடுத்துன்னு ரொம்ப செட்டில்டா கொண்டுட்டு போன விதம் ரொம்ப இருந்தது. ஒரு செட்டில்டுல விறுவிறுப்பு இருக்கும்ல, அதை கொண்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு விஷயத்த கொண்டுட்டு வந்தது சூப்பரா இருந்தது. ஆர்ஜே பாலாஜியோட சைலண்ட் ஆக்டிங் சூப்பரா இருந்தது. சைலண்டா ஆக்ட் பண்ணியே கொண்டுட்டாண்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது. செல்வராகவன் சாரோட ஆக்டிங்க்கும் கொலை மாசுனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆக்டிங் பின்னி பெடல் எடுக்காரு. அவர் ஆக்டரா டைரக்டரா என்னன்னே தெரியல. அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது அந்த ஆக்டிங்ல. சின்ன டான்ஸ்லாம் ஆடி இருந்தாரு ஒரு 2 செகண்ட். அந்த 2 செகண்ட் கூட நான் கூட யோசித்தேன், ஐயோ தனுஷ்க்கு இவர் தான் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா அழகா இருந்தது. ஒரு கேங்ஸ்டருக்குரிய லைட் அந்த டான்ஸுமே சூப்பரா இருந்த மாதிரி இருந்தது.
ஸோ ஒரு சாங்ஸ் இல்லாம படம் எப்படி இருந்தது? சாங்ஸ் இல்லாம படம் பார்த்தா போர் அடிக்கலையா?
சாங் இந்த பட இல்ல இந்த படத்துல சாங் வச்சாதாங்க போர் அடிச்சிருக்கும். உண்மையிலே படத்துல எந்த இடத்துலயுமே சாங் தேவையில்லை. தேவையில்லாத இடத்துல சாங் வைக்கணும்னு நினைக்கிறது, தேவையில்லாத இடத்துல சவுண்ட் போடணும்னு நினைக்கிறத தாண்டி இந்த படம் ரொம்ப செட்டில்டா கொண்டு போயிருந்தாங்க. அந்த இடத்துல சாங்கே தேவையில்லை. ஒரு ஜெயிலுக்குள்ள ஃபுல்லா வந்துட்டு கொலை அந்த ஒரு இதுல விறுவிறுப்பா போயிட்டு இருக்கும்போது சாங் வச்சு டூயட்டாங்க ஆட முடியும் சொல்லுங்க. ஸோ எனக்கு சாங்கே தேவையில்லைன்னு தான் தோணுச்சு. சாங் இல்லாம ரொம்ப நீட்டா கொண்டுட்டு போயிருந்தாங்க.
கருணாஸ் அவருடைய கேரக்டர்
அவர் தான் ப்ரோ ரொம்ப அப்பாவி நினைச்சேன், பயவுள்ள அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா நான் கடைசி வரைக்கும் அவர் தான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போறாருன்னு நினைச்சிட்டு இருக்க டைம்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருந்தாங்க படத்துல. அட பாவிகளா அப்படிங்கிற அளவுக்கு தோணுச்சு. சின்ன விஷயம்தான், அந்த சின்ன விஷயத்துக்காண்டி டோட்டலா எல்லாரோட லைஃபையுமே ஃபாயில் பண்ண மாதிரி இருந்தது. படம் வந்து சூப்பரா இருந்தது. ஒரு ஃபேமிலியோட பார்க்கும்போது கொஞ்சம் வைலன்ஸ் இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா ஒரு ஜெயிலுக்குள்ள இப்போ வடசென்னை 2 எப்படி அவுட்டர் சைட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்ததோ, இது ஃபுல்லாவே ஜெயிலுக்குள்ள நடக்கக்கூடிய சில விஷயங்களா இருந்த மாதிரி இருந்தது.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது எது?
லேக் ஆகுது,
எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம இருந்தது.
கண்டிப்பா நான் என்ன நினைச்சேன்னா rjbalaji சாரோட கவுண்டர்லாம் இருக்கும். ஏன்னா கவுண்டருக்கு பேர் போன ஆளு. ஸோ அது இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அதெல்லாம் இல்லாமயே வெறும் சைலண்ட்லேயே நான்லாம் ஆக்ட் பண்ணுவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணியிருந்தாரு. அதுதான் ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு.
லேக் ஆகுதுன்றாங்க, அதுதான் அப்படி இருக்கு.
ஒரு படம் 100% எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எடுக்க டைரக்டர் என்ன கடவுளா ப்ரோ சொல்லுங்க? அவங்களும் மனுஷங்க தானே. லேக் இருக்கதான் செய்யும். லேகுக்காண்டி சொல்ல முடியாது. லேகை தாண்டி ஒரு விஷயம் இருக்கும்ல, நம்ம ஒரு விஷயத்துல சின்னதா இருந்தா கூட அடுத்து என்ன நடக்கும் நம்மளை யோசிக்க வைக்குதுல, அதுவே படம் வச்சுன்னு தான் நினைக்கிறேன். நல்லாதான் இருந்தது.
இப்போ அவர் வந்து ஒரு காமெடி ஜானர்லயே பார்த்துக்கணும், வேற மாதிரி போகல இந்த ஜானர், அது செட் ஆகுது அவருக்கு, அது செட் ஆகுதா இல்லையா?
எப்ப பார்த்தாலும் காமெடியாவே பண்ணணும்னு அவசியம் இல்லையே, கதைக்கு ஏத்த மாதிரி நல்லா இருக்கணும்ல. கதைக்கு ஏத்த மாதிரி அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. தான் சொல்லிட்டேன், சைலண்டா இருந்தே கில்லர், அவ்வளவுதான். சைலண்ட் கில்லர்லாம் நம்ம ரொம்ப ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
செல்வராகவன் வந்து பெரிய ரவுடியா காட்டியிருக்காங்க, அது வந்து அவ்வளோ செட் ஆகல அப்படின்றாங்க. அது
கிடையாது ப்ரோ, செம மாசா இருந்தது. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் அந்த உட்கார்ந்துருக்க ஸ்டைலா சூப்பரா இருந்தது. ஒரு ரவுடியா இருந்து திருந்தி வாழணும்னு நினைக்கிற அந்த டைம்ல திருந்தவே விட மாட்டேன்டா, நீ திருந்தினா நான் போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த சில விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாவே ஆக்ட் பண்ணியிருந்தாரு.